சாதனை படைத்து காத்திருக்கும் அருணோதயங்களுக்கும் சரித்திரம் படைக்க வந்திருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் அடியேனின் அன்பு கலந்த வந்தனங்கள். சர்வதேச எழுத்தறிவு தினம். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். நேற்று செப்டம்பர் எட்டு நேற்று செப்டம்பர் எட்டு உலக எழுத்தறிவு தினம். உலக எழுத்தறிவு தினம். ஏடு தொடக்கி எழுத்தறிவித்தவனை எண்ணு எண்ணுகின்றேன். ஏடு தொடக்கி எழுத்தறிவித்தவனை எண்ணுகின்றேன். பல்மொழி கல்வியை கற்றிடுவோம். பல்மொழி கல்வியை கற்றிடுவோம். அந்யோன்ய புரிந்துணர்வை பெற்றிடுவோம். அந்யோன்ய புரிந்துணர்வை பெற்றிடுவோம். சமாதானமாக வாழ பல்மொழி கற்றிடுவோம். சமாதானமாக வாழ பல்மொழி கற்றிடுவோம். பல் கலாசாரத்தை மதிக்க பழகிடுவோம். பல் கலாசாரத்தை மதிக்க பழகிடுவோம். எழுத்தை உறுப்பாய் எழுதிடுவோம். எழுத்தை உறுப்பாய் எழுதிடுவோம். எழுத்து பொறிமுறை புரிந்திடுவோம். எழுத்து பொறிமுறை புரிந்திடுவோம். கண்டதும் கற்கும் வயதில் கண்டதும் கற்கும் வயதில் வாத்தியார் போல எழுத பழகிடுவோம். கண்டதும் கற்கும் வயதில் வாத்தியார் போல எழுத பழகிடுவோம். வைத்தியர் போல எழுதாமல் பழகிடுவோம். வைத்தியர் போல எழுதாமல் பழகிடுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து எழுத்தறிவின்மையை போக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து எழுத்தறிவின்மையை போக்க டெஹரானில் மகாநாடு கூடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் எழுத்தறிவின்மையை போக்க டெஹரானில் மகாநாடு கூடினார்கள். எழுத்தறிவின்மையினால் இரண்டாயிரத்தி மன்னிக்கவும் எழுத்தறிவினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அளவையூரில் நாங்கள் கூடுகின்றோம். எழுத்தறிவினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அளவையூரில் நாங்கள் கூடுகின்றோம். பின்லாந்தின் எழுத்தறிவு பற்றி பின் பேசுகின்றேன். பின்லாந்தின் எழுத்தறிவு பற்றி பின் பேசுகின்றேன். இலங்கையின் தற்போதைய எழுத்தறிவு வீதம் தொன்னூற்றி மூன்று. இலங்கையின் தற்போதைய எழுத்தறிவு வீதம் தொன்னூற்றி மூன்று. பின்லாந்தின் எழுத்தறிவு வீதம் நூறு. பின்லாந்தின் எழுத்தறிவு வீதம் நூறு. பின்லாந்தை நாங்கள் பின்லாந்தை நாங்கள் பின்தள்ள மெல்லாந்து படுப்பதை தடுக்க வேண்டும். பின்லாந்தை நாங்கள் பின்தள்ள மெல்லாந்து படுப்பதை தடுக்க வேண்டும். அறிவை விட அனுகூலமான கருவி எதுவும் இல்லை. அறிவை விட அனுகூலமான கருவி எதுவும் இல்லை. அறிவு பொருளாதார உலகில் அறிவு பொருளாதார உலகில் பல்மொழி அறிவை பெற்று பாங்குடனே வாழ்ந்திடுவோம். பல்மொழி அறிவை பெற்று பாங்குடனே வாழ்ந்திடுவோம். நல்வழி நாமெல்லாம் நிற்போம். நல்வழி நாமெல்லாம் நிற்போம். நன்றி.